வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்த பார்க்க போறோம். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட டேவிட் இ. கூப்பர் எழுதிய The Measure of Things: Humanism, Humility and Mystery புத்தகம்.
ஆமா.
இது ஒரு அடிப்படையான கேள்வியை எழுப்புது. அதாவது இந்த உலகம் நம்ம நினைக்கிற மாதிரி தான் இருக்கா, இல்ல அதுக்குன்னு தனியா ஒரு இயல்பு இருக்கா? நம்ம சிந்தனை, மொழி, தேவைகள் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அது இயங்குதா, இல்ல நம்ம புரிஞ்சுக்கிற எல்லாமே மனுஷங்களோட பார்வை சார்ந்தது தானா? இது ரொம்ப காலமா இருக்கிற ஒரு தத்துவ இழுபறி இல்லையா?
நிச்சயமா. இது பல நூற்றாண்டுகளா தத்துவவாதிகளை யோசிக்க வச்ச ஒரு கேள்விதான். கூப்பர் இந்த புத்தகத்துல இந்த இழுபறிய மையமா வச்சு மனிதமயவாதம், அதாவது ஹியூமனிசம் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப ஆழமா பார்க்கறார்.
சரி.
ஆனா அது மட்டும் இல்ல, அதோட தொடர்புடைய பணிவு, அப்புறம் ஆணவம், இது மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களையும் அலசுறார். கடைசியா மர்மம் அப்படிங்கிற ஒரு சாத்தியத்தையும் ஆராய்கிறார்.
ஓ.
நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த புத்தகத்தோட கொஞ்சம் சிக்கலான வாதங்களோட சாராம்சத்தை உங்களுக்கு, அதாவது நம்ம கேட்கறவங்களுக்கு எளிமையா புரிய வைக்கிறது தான். முழு புத்தகத்தையும் அலசி அதன் முக்கிய கருத்துக்களை உங்களுக்கு தொகுத்து தர முயற்சி பண்றோம்.
அருமை. இந்த கேள்வி, உலகம் தனியா இருக்கா இல்ல நம்மள சார்ந்து இருக்கா, இதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி வாங்க, கூப்பர் இதை எப்படி அணுகுறாருன்னு பார்க்கலாம். முதல்ல இந்த மனிதமயவாதம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது சும்மா மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது மட்டும்தானா?
அது நல்ல கேள்வி. ஏன்னா கூப்பர் பயன்படுத்துற அர்த்தம் கொஞ்சம் வித்தியாசமானது. இது வெறுமனே மனுஷன்தான் பெரியவன் அப்படிங்கிற பார்வை இல்ல.
ஓஹோ.
அவர் சொல்ற மனிதமயவாதம் என்னன்னா, நம்மால விவாதிக்க முடியற, நம்மால புரிஞ்சிக்க முடியற எந்த உலகமா இருந்தாலும் அது நம்ம மனிதர்களோட கண்ணோட்டம், கருத்து, மொழி, தேவை, செயல்பாடு இதெல்லாம் சார்ந்துதான் அமையுதுன்னு சொல்றாரு.
புரியுது.
இன்னும் முக்கியமா பாத்தீங்கன்னா, இது மனித இனம் அப்படின்றத விட நம்மள மாதிரி ஒரு வாழும் முறை இருக்கு இல்லையா, அதாவது உணர்வுள்ள, உலகத்துல செயல்படுற, அர்த்தத்தை தேடுற உயிரினங்கள். அந்த மாதிரி உயிரினங்கள் எப்படி உலகத்தை அனுபவிக்குதுங்கிறத பத்தினது. இந்த உயிரினங்களோட பார்வை இல்லாம உலகத்தை பத்தி பேசவே முடியாது. அதுதான் அவரோட அடிப்படை வாதம்.
அப்போ நாம பார்க்கிற உலகம் நம்ம கண்ணோட்டத்தோட ஒரு வெளிப்பாடுன்னு சொல்றீங்க. இது கேட்க கொஞ்சம் என்ன சொல்றது, தீவிரமா இருக்கே.
ஆமா, கொஞ்சம் அப்படிதான் தோணும்.
இந்த எண்ணம் எப்படி உருவாச்சு? இதுக்கு ஒரு வரலாறு இருக்கா? திடீர்னு வந்ததா?
இல்ல இல்ல, நிச்சயமா வரலாறு இருக்கு. கூப்பர் அதனோட நவீன வடிவங்களோட வளர்ச்சிய ஒரு வரலாற்று பயணமா காட்டுறாரு. இது இடைக்காலத்திலிருந்து எப்படி படிப்படியா வளர்ந்துச்சுன்னு பார்க்கலாம்.
சரி.
ஆரம்பத்துல இடைக்காலத்துல அகஸ்தீனிய இறையியல் பார்வைன்னு ஒன்னு இருந்துச்சு. அதாவது இந்த உலகம் கடவுளால் படைக்கப்பட்டது, அது ஒழுங்கா இருக்கு, நம்ம பகுத்தறிவுக்கு புரியும், மனிதனை மையமா வச்சு இயங்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ஆமா, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆனா அந்த பார்வைக்கு ஒரு பெரிய சவால் வந்துச்சு. ஓக்கமிசம் அப்படின்னு ஒரு சிந்தனை. வில்லியம் ஆஃப் ஓக்கம்னு ஒருத்தர் சொன்னது.
ஓக்கமிசமா? அது என்ன சொல்லுச்சு?
அது என்ன சொல்லுச்சுன்னா, கடவுளோட சக்தி எல்லையற்றது, அவர் எந்த விதிகளுக்கும் கட்டுப்பட்டவர் இல்ல. அதனால உலகம் நாம நினைக்கிற மாதிரி ஒரு கணிக்கக்கூடிய ஒழுங்கான அமைப்பா இருக்கணும்னு அவசியமே இல்ல. அது கணிக்க முடியாததாவும் இருக்கலாம்.
ஓ, அப்போ நம்ம அறிவுக்கு ஒரு சவால் மாதிரி.
கரெக்ட். இது மனித அறிவுக்கு ஒரு பெரிய சவாலா இருந்துச்சு. ஏன்னா உலகத்தோட ஒழுங்கு மேலையும் அதை நம்மால முழுசா புரிஞ்சிக்க முடியுங்கிற நம்பிக்கை மேலையும் இது ஒரு சந்தேகத்தை எழுப்பியது. இது அன்றைய சிந்தனையாளர்களுக்கு ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துச்சு.
சரி, இந்த நெருக்கடியிலிருந்து எப்படி வெளியே வந்தாங்க? மனித பார்வைக்கு எப்படி முக்கியத்துவம் வர ஆரம்பிச்சது?
அந்த நெருக்கடிக்கு ஒரு பதிலாத்தான் மறுமலர்ச்சி காலம், அதாவது ரினைசன்ஸ்ல சுய உறுதிப்பாடு, செல்ஃப் அசர்ஷன் அப்படின்னு ஒரு போக்கு உருவாகுது.
சுய உறுதிப்பாடா?
ஆமா. அது என்ன சொல்லுச்சுன்னா, சரி, உலகம் கணிக்க முடியாததா இருக்கலாம், ஆனா மனிதனோட படைப்பாற்றல், அவனோட செயல்பாடுகள், கலை, மொழி, டெக்னாலஜி இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நாம உலகத்தை எப்படி பார்க்கறோம், எப்படி மாற்றி அமைக்கிறோம்ன்றது தான் முக்கியம்னு சொன்னாங்க. புற உலகத்துல இருக்கிற ஒரு நிரந்தரமான உண்மையை தேடுறதை விட மனிதன் சார்ந்த அறிவுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பேக்கன், விகோ மாதிரி சிந்தனையாளர்கள் நாம எதை உருவாக்குறோமோ அதைத்தான் நாம நல்லா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கூட சொன்னாங்க.
அப்போ மனிதனோட செயல்பாடு உலகை அறிவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்ல வந்தாங்களா? இது மனிதமயவாதத்துக்கு ஒரு ஸ்டெப் மாதிரி.
ஆமா, இது ஒரு முக்கியமான படி. அடுத்ததா அறிவொளி காலம், என்லைட்டன்மெண்ட் வருது. இங்க பகுத்தறிவுக்கு, அதாவது ரீசனுக்கு மறுபடியும் முக்கியத்துவம் கிடைக்குது. ஆனா இம்மானுவல் காண்ட் மாதிரி ஆட்கள் நம் அறிவுக்கு இயல்பாவே சில லிமிட்ஸ் இருக்கு, நம்மால உலகத்தை அது எப்படி இருக்கோ அப்படி பார்க்க முடியாது, நம்ம மனசோட கட்டமைப்புகளுக்கு உட்பட்டு தான் பார்க்க முடியும்னு சொன்னாங்க.
ஓ, இதுவும் ஒரு வகையில மனித பார்வையின் முக்கியத்துவத்தை தானே சொல்லுது.
ஆமா, வேறொரு விதத்துல சொல்லுது, நம்ம அறிவோட வரம்புகளை உணர்த்துவதன் மூலம்.
காண்ட்டுக்கு பிறகு இந்த மனிதமயவாத சிந்தனை இன்னும் தீவிரமானதா?
ஆமா, அதுக்கப்புறம் வந்ததுதான் ப்ரொமித்தியன் ஹியூமனிசம். மார்க்ஸ், நீட்ஷே, அமெரிக்க பயன்வழி கொள்கையாளர்கள், பிராக்மேட்டிஸ்ட்ஸ், இவங்கெல்லாம் இந்த வகையில வருவாங்க.
புரோமீத்தியன் ஹியூமனிசமா? பேர் வித்தியாசமா இருக்கே.
ஆமா, கிரேக்க புராணத்துல புரோமெத்தியஸ் மனிதர்களுக்கு நெருப்பு கொடுத்து சக்தி கொடுத்த மாதிரி இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, மனிதனோட செயல்பாடுகள், உற்பத்தி, சக்தி உருவாக்கம், அவனோட will to power, இதெல்லாம் உலகத்தை சும்மா தெரிஞ்சுக்கிறது இல்ல, உலகத்தையே உருவாக்குது, வடிவமைக்குது அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ஓ, இது கேட்கவே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கே. மனிதனே உலகை உருவாக்குகிறான்னா அப்புறம் வெளியில உண்மைன்னு ஒண்ணு கிடையாதா?
இதுதான் அந்த பார்வையோட பெரிய சிக்கல். ஒரு இழுபறிய உருவாக்குது. மனிதன் இயற்கையோட ஒரு பகுதியா, இல்ல அவனே இயற்கையை உருவாக்குறவனா?
இந்த புரோமித்திய பார்வை மனிதனுக்கு கொஞ்சம் ஓவரா முக்கியத்துவம் கொடுக்கற மாதிரி தெரியுது. இது ஒரு விதமான ஆணவத்துக்கு, அதாவது ஹியூப்ரிஸ்க்கு வழிவகுக்கலாம்.
சரி, அப்போ இந்த உலகை உருவாக்கும் மனிதன் பார்வைக்கு பிறகு கூப்பர் எங்க போறார்? இதுல பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? அவர் என்ன சொல்றாரு?
ஆமா, கூப்பர் இந்த புரோமீத்திய பார்வையோட தீவிரத்தை ஏத்துக்கல. அவர் மார்ட்டின் ஹைடெக்கர், மெர்லோ பொண்டி மாதிரி இருத்தலியல் சிந்தனையாளர்களை பின்பற்றி இன்னும் கொஞ்சம் நுட்பமான ஒரு பார்வையை முன்வைக்கிறார். அதுக்கு இருத்தலியல் மனிதமயவாதம், எக்ஸிஸ்டென்ஷியல் ஹியூமனிசம் அப்படின்னு பேரு.
இருத்தலியல் மனிதமயவாதம். அது எப்படி புரோமீத்திய பார்வையிலிருந்து வித்தியாசப்படுது?
இது உலகை உருவாக்குதல் அப்படிங்கறத விட உலகில் இருத்தல், பீயிங் இன் the world அப்படிங்கிற அனுபவத்தை மையப்படுத்துது. ஹைடெக்கரோட டேசன், அங்கே இருத்தல் அப்படிங்கிற கருத்து இதுக்கு அடிப்படை.
சரி.
இது என்ன சொல்லுதுன்னா, நமக்கும் நாம வாழ்ற அர்த்தமுள்ள உலகத்துக்கும் இடையில ஒரு ஆழமான பிரிக்க முடியாத பிணைப்பு இருக்கு. நாம உலகத்துல சும்மா ஒரு பொருள் மாதிரி இல்ல, நாம உலகத்தோட இயல்பாவே இணைஞ்சிருக்கோம். நம்மளோட அன்றாட பழக்க வழக்கங்கள், நம்ம வாழ்க்கை வடிவங்கள் மூலமா தான் இந்த உலகம் நமக்கு அர்த்தமுள்ளதா மாறுது.
இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? உலகோடு இணைந்து இயங்குவது அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
கூப்பர் இதுக்கு ஒரு நல்ல ஒப்புமையை பயன்படுத்துறார். மொழி. யோசிச்சு பாருங்க, நமக்கும் நம்ம பேசுற மொழிக்கும் என்ன உறவு?
நாம இல்லாம மொழி இல்ல, மொழி இல்லாம நாம இல்ல.
கரெக்ட். நாம மொழியை பயன்படுத்தாம இருக்க முடியாது, மொழியும் நம்ம இல்லாம இயங்காது, இல்லையா? அது மாதிரி தான் நமக்கும் நம்ம வாழ்ற உலகத்துக்கும் உள்ள உறவு. அது ரொம்ப நெருக்கமானது, ரொம்ப இன்டிமேட்டானது. நாம உலகத்துக்கு வெளியில நின்னு அதை உருவாக்குறது இல்ல, நாம உலகத்தோட ஒரு பகுதியா இருந்து அதோட சேர்ந்து இயங்குறோம். நம்ம இருத்தலே உலகத்தோட பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஓ, அப்போ உலகம் நமக்கு அர்த்தம் தருது, நாமளும் நம்ம செயல்பாடுகள் மூலமா உலகத்துக்கு அர்த்தம் கொடுக்கறோம், அப்படிங்களா?
சரியா சொன்னீங்க. இது ஒரு கார்ஷிலுக்லு, அதாவது மியூச்சுவல் ரிலேஷன்ஷிப் மாதிரி.
இது கொஞ்சம் தெளிவா இருக்கு. மொழிய வச்சு சொன்னதை நல்லா புரியுது. சரி, ஆனா இந்த தத்துவ விவாதங்களுக்கும் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க ஆரம்பத்துல வாழ்வியல் முக்கியத்துவம், பணிவு, ஆணவம் பத்தியெல்லாம் சொன்னீங்களே.
ஆமா, மிக சரியான கேள்வி. கூப்பர் தத்துவத்தை வெறும் மூளைக்கு வேலை கொடுக்கிற விஷயமா பார்க்கல, அது நம்ம வாழ்க்கையோட நேரடியா தொடர்புடையதுன்னு சொல்றார். குறிப்பா இந்த பணிவு, ஹியூமிலிட்டி எதிர் ஆணவம், ஹியூப்ரஸ் அப்படிங்கிற விஷயத்துல.
சரி.
ஒரு பொதுவான குற்றச்சாட்டு என்னன்னா, உலகம் நம்ம சார்ந்ததுதான் அப்படின்னு சொல்ற மனிதமயவாதமே ஒரு விதமான ஆணவம்தான், அதுல பணிவு கிடையாது அப்படின்னு. கூப்பர் இந்த குற்றச்சாட்டை ரொம்ப தீவிரமா எடுத்துக்கிட்டு அலசுறாரு.
ஓ, அப்போ கூப்பர் என்ன சொல்றாரு? மனிதமயவாதம் ஆணவமானதுதான்னு ஒத்துக்கிறாரா?
அவர் விஷயம் அவ்வளோ சிம்பிள் இல்லைன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஆணவம் ஒரு பக்கத்துல மட்டும் இல்ல, ரெண்டு பக்கமும் இருக்கு.
ரெண்டு பக்கமுமா? எப்படி?
முதல்ல முழுமைவாதத்தின் ஆணவம், ஹியூப்ரஸ் ஆஃப் அப்சல்யூட்டிசம் பத்தி பேசுறார். அதாவது உலகம் நம்மள சார்ந்து இல்லாம தனியா இருக்கு, அதை நம்மால முழுமையா புறநிலையா தெரிஞ்சுக்க முடியும், குறிப்பா அறிவியல் மூலமா அப்படின்னு சொல்ற பார்வை இருக்கே.
ஆமா.
அதுவும் ஒரு விதமான ஆணவம்தான். ஏன்? ஏன்னா அது மனித அறிவுக்கு எல்லையே இல்லைன்னு நினைக்குது. குறிப்பா அறிவியல் யதார்த்தவாதம், சயின்டிபிக் ரியலிசம், அதாவது அறிவியல் மட்டும்தான் உலகத்தோட உண்மையான ஒரே சித்திரத்தை கொடுக்குதுன்னு சொல்ற பார்வையை கூப்பர் கடுமையா விமர்சிக்கிறார். இந்த பார்வை மற்ற வாழ்க்கை முறைகளையும் அறிதல் வழிகளையும், உதாரணமா கலை, மதம், உள்ளுணர்வு, குறைச்சு மதிப்பீடுது. அதுவும் ஒரு ஆணவம்தான் அப்படிங்கிறார்.
ஓஹோ, அப்ப அறிவியல் மூலமா உலகத்தை முழுசா புரிஞ்சிக்கலாம்னு சொல்றதும் ஒரு ஆணவம் தான்.
சரி, அப்போ மனிதமயவாதத்துல இருக்கிற ஆணவம் என்ன? அது மனிதமயவாதத்தின் ஆணவம், ஹியூப்ரிஸ் ஆஃப் ஹியூமனிசம். இது என்னன்னா, நமக்கு வெளியில எந்த ஒரு புறநிலை அளவுகோலும், அதாவது மெஷர் தேவையில்லை. நம்ம நம்பிக்கைகளுக்கும் செயல்களுக்கும் நம்ம யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை, நம்ம இஷ்டப்படி இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு சார்பற்ற மனநிலை. கூப்பர் என்ன வாதிடுறார்னா, இப்படி எந்த அளவுகோலும் இல்லாத ஒரு ஈடு செய்யப்படாத வாழ்க்கை மனிதர்களுக்கு சாத்தியமே இல்லை. அப்படி வாழ முயற்சி செய்யறது மனித இயல்புக்கு மீறின ஆணவம். நமக்கெல்லாம் இயல்பாவே ஒரு அளவுகோல் தேவைப்படுது. எது சரி, எது தப்பு, எதுக்கு மதிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்க. அந்த அளவுகோலே இல்லைன்னு சொல்றதான் இங்க பிரச்சனை.
ஆமா, அது எப்படி முடியும்? நமக்கே ஒரு கைட்லைன் வேணும் இல்லையா?
அதுதான் ஆணவம்னு கூப்பர் சொல்றார்.
அப்போ ரெண்டு பக்கமுமே பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. உலகம் புறநிலையா இருக்குன்னு சொன்னாலும் ஆணவம், இல்ல உலகம் நம்மள சார்ந்ததா இருக்குன்னு சொன்னாலும் அளவுகோல். அப்போ என்னதான் தீர்வு? எங்கதான் அந்த பணிவை கண்டுபிடிக்கிறது?
இங்கதான் கூப்பர் ஒரு வித்தியாசமான, ஒருவேளை கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு திசைக்கு நம்மளை கூட்டிட்டு போறார். அவர் மர்மம், மிஸ்ட்ரி அப்படிங்கிற ஒரு கருத்தை உள்ள கொண்டு வரார்.
மர்மமா?
ஆமா. ஒருவேளை உலக நாம நினைக்கிற மாதிரி முழுமையா புரிஞ்சிக்கக்கூடிய புறநிலை உண்மையும் இல்லாம, அதே சமயம் நம்மள மட்டுமே சார்ந்து இருக்கிற அகநிலை உண்மையாவும் இல்லாம, ரெண்டுக்கும் அப்பாற்பட்ட, நம்ம அறிவுக்கு எட்டாத, வார்த்தைகளால விவரிக்க முடியாத ஒரு தன்மை கொண்டதா இருக்கலாம். அதுதான் மர்மம்.
மர்மம்னா ஏதோ கடவுள் நம்பிக்கை மாதிரி இல்ல சூப்பர் நேச்சுரல் மாதிரி கேக்குதே, அது எப்படி தத்துவ ரீதியா புரிஞ்சுக்கிறது?
அது நேரடியா கடவுள் நம்பிக்கைன்னு சொல்ல முடியாது. கூப்பர் இத விளக்க கிழக்கத்திய சிந்தனைகளை, குறிப்பா பௌத்தத்தோட சூனியம், எம்டினஸ் அப்படிங்கிற கருத்தை பயன்படுத்துறார். இதுதான் அந்த புத்தகத்தோட ரொம்ப முக்கியமான, ஒருவேளை வித்தியாசமான பகுதி.
சூனியமா? எம்டினஸ்ஸா?
ஆமா. ஆனா சூனியம்னா ஒண்ணுமே இல்ல, நிகிலிசம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மாறா எல்லா பொருட்களுக்கும் தன்னிலை, ஓன் பீயிங் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. அதாவது எந்த பொருளுக்கும் நிலையான, தனித்த, மாறாத ஒரு சுய இயல்பு இல்ல.
இது கொஞ்சம் சிக்கலா இருக்கே. தன்னிலை இல்லைன்னா என்ன அர்த்தம்?
அதாவது எல்லாமே ஒன்றை ஒன்று சார்ந்துதான் தோன்றுது. Dependent origination. யோசிச்சு பாருங்க, ஒரு மேசை, அது மேசைன்னு நாம சொல்றோம். ஆனா அது மரத்தால் ஆனது, மரத்தை வெட்டினவர், அதை செஞ்ச தச்சல், அது நிக்கிற தரை, அதை பயன்படுத்துற நாம, இப்படி பல விஷயங்களோட தொடர்புடையது. அதுக்குன்னு தனியா நிரந்தரமா ஒரு மேசைத்தன்மை இருக்கா? இல்ல, அது மற்ற எல்லாவற்றோடும் தொடர்புல இருக்கு.
ஓ, புரியுது. தனிச்சு இல்ல, எல்லாம் தொடர்புல இருக்கு.
அதேதான். அதனால அது திறந்ததா ஊடுருவக்கூடியதா இருக்கு. இந்த தன்னிலையற்ற தன்மையும் தொடர்புடைமையும் தான் சூனியத்தோட அடிப்படை. கூப்பர் சூனியத்தை ஒரு நீர்த்தேக்கம் மாதிரி, வற்றாத ஆற்றலுக்கான களம் மாதிரி, அல்லது தன்னைத்தானே வெறுமையாக்கிக் கொள்ளுதல் மாதிரி பல உருவகங்களால விளக்குறார். இது ஒரு வரட்டு தத்துவம் இல்ல, மாறா அருள், வியப்பு போன்ற ஆழ்ந்த அனுபவங்களோடு தொடர்புடையதுன்னு சொல்றார்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கிழக்கத்திய தத்துவமான சூனியத்தை வச்சு மேற்கத்திய தத்துவத்தோட ஒரு பெரிய பிரச்சனைக்கு தீர்வு காண முயற்சி செய்றார் கூப்பர். அப்போ இந்த சூனியம் அல்லது மர்மம் எப்படி அந்த ஆணவ பிரச்சனைக்கு தீர்வா அமையுது? அது எப்படி நமக்கு தேவையான அளவுகோலை கொடுக்குது?
இதுதான் கூப்பரோட மிக முக்கியமான வாதம். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மர்மம் அல்லது சூனியம், அதாவது உலகத்துக்கிட்ட இருக்கிற இந்த விவரிக்க முடியாத தன்னிலை அற்ற தன்மைதான் நமக்கு தேவைப்படுற அந்த அளவுகோலையும் அல்லது பதில் சொல்லும் கடமையையும் கொடுக்கக்கூடிய ஆதாரமா இருக்கலாம்.
எப்படி?
எப்படின்னா, மனித வாழ்க்கை இயல்பாவே ஒரு நோக்கத்தோட இருக்கு. நம்ம செயல்களுக்கு, நம்பிக்கைகளுக்கு ஒரு அர்த்தம் தேவைப்படுது. எது சரி எது தப்புன்னு மதிப்பிட ஒரு அளவுகோல் தேவைப்படுது.
ஆமா, அந்த அளவுகோல் முற்றிலும் மனிதனை சார்ந்திருந்தா அது செல்லுபடியாகாதுன்னு சொன்னீங்க இல்லையா?
அதேதான். முற்றிலும் மனிதனை சார்ந்த ஈடு செய்யப்படாத மனிதமயவாதத்துல எந்த அளவுகோலுக்கும் இறுதி ஆதாரம் கிடையாது. இது ஒரு விதமான வெற்றிடத்தை உருவாக்குது. கூப்பர் சொல்றார், இந்த நிலை மனித இயல்போட ஒத்துப்போகாது. அதனால அது வாழ தகுதியற்றதா ஆகிடுது.
சரி.
அதனால தான் நாம இயல்பாவே நமக்கு அப்பாற்பட்ட ஒரு அளவுகோலை தேடுறோம். ஆனா முழுமைவாதம் சொல்ற மாதிரி அதை புற உலகத்திலேயோ அறிவியல்லையோ தேடினா ஆணவத்துல சிக்கிறோம்.
புரியுது.
இந்த மர்மம் அல்லது சூனியம் என்ற கருத்து என்ன பண்ணுதுன்னா, அது புற உலக உண்மையும் மறுக்கல, அதே சமயம் உலகத்தை மனிதனுக்குள்ளேயும் சுருக்கல. அது ஒரு விதமான திறந்த தன்மைய சுட்டிக்காட்டுது. இந்த திறந்த தன்மைக்கு முன்னாடி நாம பணிவோட நிக்க வேண்டியிருக்கு.
ஆஹா.
இதுதான் நமக்கு தேவையான அளவுகோலையும் பணிவையும் ஒரே நேரத்துல கொடுக்கக்கூடிய ஒரு சாத்தியம்னு கூப்பர் முன்வைக்கிறார்.
அப்படியானால் கூப்பரோட பார்வைப்படி நாம உலகத்தை முழுசா கட்டுப்படுத்தவும் முடியாது, நம்ம அறிவுக்கு எல்லாம் அடங்கும்னு நினைக்கவும் கூடாது. அதே சமயம் நாம தான் எல்லாம், நமக்கு எந்த அளவுகோலும் தேவையில்லைன்னு நினைக்கவும் கூடாது.
ஆமா.
மாறா உலகத்தோட ஆழமான விவரிக்க முடியாத அந்த மர்மமான தன்மைய உணர்ந்து அதுக்கு முன்னாடி ஒரு பணிவான உறவை வளர்த்துக்கணும்னு சொல்றாரா?
சரியா சொன்னீங்க. அதுதான் புத்தகத்தோட மையச் செய்தி. இது முழுமைவாதத்தோட ஆணவத்தையும் தவிர்க்குது, அதே சமயம் அந்த எக்ஸ்ட்ரீம் மனிதமயவாதத்தோட ஆதாரமற்ற நிலையிலிருந்தும் நம்மள விடுவிக்குது.
பணிவோட உலகத்தை அணுகுறதுக்கும் அதே நேரத்துல நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தமுள்ள அளவுகோலை கண்டடையவும் இது ஒரு வழியா இருக்கலாம்.
ரொம்ப ஆழமான அலசல் இது. டேவிட் கூப்பரோட த மெஷர் ஆஃப் திங்ஸ் புத்தகம் ஒரு பழமையான தத்துவ கேள்வியில ஆரம்பிச்சு மனிதமேவாதத்தோட பல கட்டங்களை கடந்து இருத்தலியல், ஆணவம், பணிவுன்னு நம்ம வாழ்க்கையோட முக்கியமான அம்சங்களை தொட்டு கடைசியில பௌத்தத்தோட சூனியம் வரைக்கும் நம்மள கூட்டிட்டு போயிருக்கு. இது வெறும் புத்தக விளக்கம் என்பதை தாண்டி நம்மளையே சிந்திக்க வைக்கிற ஒரு பயணமா இருந்துச்சு.
ஆமா, கூப்பர் எந்த ஒரு இறுதியான பதிலையும் திணிக்கல, அது ரொம்ப முக்கியம். ஆனா அவர் நமக்கு ஒரு புதிய பாதையை காட்டுறார். எப்படி அந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்களுக்கும், முழுமைவாதத்தோட இறுக்கத்துக்கும் சார்புவாதத்தோட தளர்வுக்கும் நடுவுல பணிவோடும் அர்த்தத்தோடும் வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சாத்தியத்தை முன்வைக்கிறார். இது அறிவியல் விளக்கங்களுக்கு எதிரானதில்ல, ஆனா அதுக்கு அப்பாற்பட்ட பரிமாணங்களையும் யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. இந்த அலசலை கேட்ட பிறகு நீங்க கூட யோசிக்கலாம். உங்க அனுபவத்துல இந்த உலகம் நீங்க பாக்குற மாதிரி மட்டும்தான் இருக்கா? இல்ல அதுக்கு அப்பாற்பட்ட சில சமயம் விவரிக்க முடியாத ஆழங்கள் இருக்கிறதா உணர்ந்திருக்கீங்களா? அறிவியல் பகுத்தறிவுக்கு அப்பால் மர்மம் அல்லது வியப்பு என்பதற்கு உங்க வாழ்க்கையில இடம் இருக்கா? அப்படி இருந்தா அது உங்க செயல்களையும் நம்பிக்கைகளையும் எப்படி பாதிக்குது? இந்த சிந்தனைகளோட இன்றைய அலசலை நிறைவு செய்வோம். மீண்டும் சந்திப்போம்.